Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் பொருளியலில் பொது மற்றும் தனியார் துறைகள் பாடத்திலிருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது. முதல் இருபத்தி ஏழு கேள்விகள் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில்கள் சரியாக இருக்கான்னு பாருங்கள். நம்ம ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு விடை கொடுத்துருக்கோம். சரியான விடை ரெட் கலரில் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது கேள்வி, கலப்பு பொருளாதார நன்மைகளின் கலவை என்பது. நாலாவது கேள்வி, பொதுத்துறை டேஸ் உடையது, சேவை நோக்கம் உடையதுதான். ஆறாவது கேள்வியில் அரசாங்கத்தின் உரிமையின் கீழ் உள்ள தொழில்கள் தொழில்கள் துறை பொதுத்துறை தான். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போடுறோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாடவாரியாக போட்டுட்டு வரோம். பத்தாவது கேள்வி, இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. பதிமூணாவது கேள்வி, டேஸ் என்பது மிகப்பெரிய துறையாகும்னா பொதுத்துறை தான். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில்கள் சரியாக இருக்கான்னு பாருங்கள். பதினைந்தாவது கேள்வி, நுகர்வோர் சார்ந்த பொதுத்துறை நிறுவனங்களில் அடங்காத ஒன்று. உங்களுக்கு என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். இருபத்தி மூணாவது கேள்வி, அரசு துறைக்கான நிர்வாகம் செய்யப்படும் நிறுவனம் டேஸ். இவை அனைத்தும் தான். இருபத்தஞ்சு கேள்விகள் பார்த்தாச்சு, இன்னும் இருபத்தஞ்சு கேள்விகள் தான். இருபத்தி ஏழாவது கேள்வி, டேஸாம் ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சராசரி ஆயுட்காலம் ஆண்டுக்கு அறுபத்தஞ்சு புள்ளி எண்பது ஆண்டுகளாகும்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக இருபத்தி மூணு கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். முப்பதாவது கேள்வி, டேஸ் என்பது ஒரு சமூகத்தின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் செயல்முறையாகும். சமூக பொருளாதார மேம்பாடு தான். கோடிட்ட இடங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் விடாமல் கரெக்டாக எழுதுங்க. நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும் தான் அப்லோட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோடு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம்.
முப்பத்தாறாவது கேள்வி, இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் உருவாக்கத்திற்கு ஒரு கருவியாக இருந்த இந்திய புள்ளி நிபுணர்னா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் விடாதீங்க, கரெக்டாக எழுதுங்க. நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, creativequestions, book back answers, monthly test, mid term டெஸ்ட்ஸ்லாம் முடிஞ்சால் அதுக்கான ஆன்சர் வீடியோஸ் கூட நம்ம போட்டுட்டு வரோம். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, கலப்பு பொருளாதாரம் என்பது டேஸ் மற்றும் பொது உடைமையின் கலவையாகும். முதலாளித்துவம் தான். நாற்பத்தி அஞ்சாவது கேள்வி, பொதுத்துறை நிறுவனங்கள் டேஸ் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ Study Materials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. Study Materials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். ஐம்பதாவது கேள்வி, கிட்டத்தட்ட டேஸ் மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளன. முந்நூறு மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குது. நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போட்டுட்டு வரோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.